இன்றைக்கி இந்தியாவை பாதுகாக்கிறது வந்து நம்ம இராணுவம். அவர்களை வந்து நம்ம எந்த விதத்திலையும் குறை சொல்லுங்கிறது கூடாது.
செல்வராஜ் சொன்னது என்ன நினைக்கிறீங்க?
அது நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
ரைடுங்கிறது அது வந்து இண்டிபெண்ட் பாடி, அதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அது தேவையில்லாமல் ஒரு இடத்துல போய் யாரும் எந்த ஒரு நிறுவனமும் வந்து ரைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு இப்போ நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்கள்ல, ஏதாவது அங்கே இருக்க போய் தான் அவங்க போய் ரைட் பண்ணுறாங்க. அது இண்டிபெண்ட்டுடைய இடியோ ஐடியோ அது ஒரு இண்டிபெண்ட் பாடி.
தமிழக அமைச்சர்கள் வீட்லயும் நடக்குது. அப்ப தமிழக அமைச்சரோட போக்கு எப்படி இருக்கு? அது ரைடு ரைடு நடத்துறாங்க அப்படின்னா அங்க ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை இல்லாம அங்க பண்ண மாட்டாங்க. தமிழக அமைச்சரே வீட்லயே நடக்குது அது.
சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர் மீது நடந்தா பிரச்சனை கிடையாது.
குறிப்பா அன்பில் மகேஷே அவங்க
அடுத்து இன்னொரு அமைச்சர் மீது நடக்கிறது.
இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியாது. எதனால அவங்க ரைட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். ரைடு நடந்து முடிஞ்ச பிறகு அவங்கள சொன்னதுக்கப்புறம் அதனுடைய விளக்கத்தை கேட்டுக்கிட்டு நான் நல்லா அது
இல்லை, ஏதோ ஊழல் குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் நடைபெறுதா? எந்த மாதிரி ரைடுன்னா பொதுவாக வந்து சோர்சஸ் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது.
இல்லை, அது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சால் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். தெரியாத விஷயத்தை போய் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறதுல
தமிழக வெற்றி கழக சார்பில் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதாவது ஒரு கட்சியினுடைய தலைவர் கூட்டணி வைத்துக்கிறதும் வைத்து வைக்காததும் வந்து அவருடைய சொந்த விருப்பம். அது என்னுடைய பொறுத்தவரை என்னுடைய விருப்பம் எதுனாக்கி, இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடைபெறுகிற அந்த ஆட்சி வந்து இது மக்களுக்கு எதிரான ஆட்சின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஆட்சியை அகற்றணும் அப்படின்னாக்கி எல்லாரும் ஓரணியில் சேர்ந்தால் அதுக்குடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனுடைய அடிப்படையில் நாட்டு மக்களை நலன் கருதி அந்தந்த கட்சி தலைவர் அவர்கள் முடிவு எடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
இப்போ அதிமுக இபிஎஸ் தலைமையிலான அதிமுக கூட்டணியில் இப்போ பிஜேபி கூட்டணி வந்துட்டாங்க. ஏற்கனவே டிடிவி தினகரன் ஓபிஎஸ் கூட்டணியில் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபது
தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதனால் வந்து இப்போவே எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. கூட்டணியில் இப்போ கூட்டணியில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அது ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி எத்தனை சீட்டு அப்படிங்கிறத அந்த தேர்தல் கூட்டணி ஆரம்பித்தவங்க தான் நம்ம சொல்லிடுவோம். அதுக்குள்ள நீங்கள் ரொம்ப அவசரமாக இருக்கிறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணலாம்.
இப்ப தமிழக முதல்வர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முப்பத்தொன்னு முப்பத்தாறுல நாங்க தான் திமுக தான் வெல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு செய்தியாளர் சந்திப்புல.
இல்லை, அது அப்படித்தான். அது என்னென்னா சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்குது.
ம்.
ஆனால் அதை தீர்மானிக்க வேண்டியது மக்கள் தான். இதுக்கு முன்னால் இப்படி தான் ஒரு தடவை காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் சமமாக போட்டியிட்டாங்க.
ம்.
அப்போ போட்டியிடும்போது என்ன சொன்னாங்கன்னா, யார் முதலமைச்சர் அப்படிங்கிறதுல அதில் ஒரு அவங்களுக்குள்ள போட்டி இருந்துச்சு. திமுகவில் இருக்கிறதா அண்ணா காங்கிரஸில் இருக்கிறதாங்கிற போட்டிலாம் வந்துச்சு. எம்ஜிஆர் என்ன பிரச்சாரம் வச்சாருன்னா, இந்த நாட்டுடைய முதலமைச்சர் யாருங்கிறது மக்கள் தான் தீர்மானிக்கணும், இந்த கட்சிகள் தீர்மானிக்க முடியாதுன்னு அன்னைக்கு புரட்சித் தலைவர் வந்து பிரச்சாரமே செஞ்சாங்க. முடிவில் என்னாச்சுன்னா புரட்சித் தலைவரை தான் தமிழக மக்கள் முதலமைச்சராக கொண்டு வந்தாங்க. அதனால் மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சொல்வதில் வந்து எனக்கு ஒன்றும் அவர் சொல்கிறதுல என்னுடைய க கருத்தை ஒன்றும் சொல்ல முடியாது.
இந்த செல்லூர் ராஜு கருத்து நீங்க கேட்டிருப்பீங்க, ராணுவ வீரருக்கு சமமா ராணுவ வீரர்களும் முன்னாள் ராணுவ வீரர்களும் அது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பாருங்க, ராணுவ வீரர் போர்ல வந்து எதுவும் செயல்படாத மாதிரி செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
அதாவது இன்னைக்கு இந்தியாவை பாதுகாக்கிறது வந்து நம்ம இராணுவம். அவர்களை வந்து நம்ம எந்த விதத்திலையும் குறை சொல்லுங்கிறது கூடாது.
செல்லூர் ராஜு சொன்னது என்ன நினைக்கிறீங்க?
அது நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.